T20 world cup இந்த வருடம் டெஃபினட்டாக இந்திய அணிக்கு தான், அதாவது ரோஹித் சர்மா ஈஸியாக பீட் பண்ணி கொடுத்துருவார் என்றும் மேக்ஸ்வெல் மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. சேம் டைம் இனி ரோஹித் சர்மாவை ஸ்பின்னர்கள் அவுட் ஆக்குவது மிகப்பெரிய கடினம். ஸ்பின்னர்கள் அனைவரையுமே முட்டாளாக்கி விடுவார். எங்களை மாதிரி ஆட கற்றுக்கிட்டாரு, நான் பிரமித்து விட்டேன். ஆல்ரெடி ரோஹித் சர்மா வந்துட்டு பவர் ஹிட்டர். அவருக்கு பந்து வீசுவதே ஒவ்வொரு பவுலருக்கும் மிகவும் சிரமமான விஷயம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அதாவது நேற்று மேட்ச் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஆப்கானுக்கு எதிராக கடைசி T20 match Maxwell ரைட்லேருந்து லெஃப்ட் திரும்பி சிக்ஸர் வீசுவாருங்க, அசால்ட் அடிப்பார், ஓகேவா. அதே மாதிரி இவர் லெஃப்ட்ல இருந்து ரைட் திரும்பி சிக்ஸர் அடிப்பார், சிக்ஸர் பவுண்டரி டேவிட் வார்னர், ஓகேவா. நம்ம ஆனால் ஹிட்மேன் ரோஹித் சர்மா இந்த குண்டக்கு மட்டக்கெல்லாம் விளையாட மாட்டாருங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு தான், ரைட் ஹேண்ட்லேயே வந்துட்டு யூஸ் பண்ணுவார். ஆனால் நேற்றைய போட்டியில் அவர் ரைட் பேட்ஸ்மேனாக இருந்து லெஃப்ட் திரும்பி 2 சிக்ஸர் ஒரு பவுண்டரி வீசினாருங்க. லெஃப்டில் திரும்பி வீசின சிக்ஸர் வந்துட்டு 100 மீட்டரை தாண்டி சென்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இதை தான் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. சும்மாவே வந்துட்டு ரோஹித் சர்மா அபாயகரமான பேட்ஸ்மேன். அவர் இந்த மாதிரி சாட்டை எங்களை மாதிரி அவர் லேர்ன் பண்ணிட்டாரு. இனி டெஃபினட்டாக அவரை ஸ்பின்னர்கள் அவுட் ஆக்குவது மிகப்பெரிய கடினம். ஏன்னா அதிகமாக அவர் ஸ்பின்னருக்கு தான் விக்கெட் விடுவார். அந்த மைனஸையும் வந்துட்டு அந்த வீக்னஸையும் ப்ளஸ் பண்ணியிருக்காரு ரோஹித் சர்மா. டெஃபினட்டாக T20 ஃபார்மேட்டில் இந்த மாதிரி ஷாட்டை யூஸ் பண்ணும்போது பவுலர்கள் கம்ப்ளீட்டாக கன்ஃபியூஷன் ஆவாங்க. அதை யூனிக்காக யூஸ் பண்ணியிருக்காரு. அதுவும் ரோஹித் சர்மா போன்ற பேட்ஸ்மேன்கள் இந்த மாதிரி ஷாட்டை மிஸ் பண்ணாமல் விளையாடுவாங்க. டெஃபினட்டாக இது அவருக்கு ஒரு மிகப்பெரிய உதவிகரமாக இருக்க போகிறது. T20 world cup டெஃபினட்டாக இந்த மாதிரி ரோஹித் சர்மா விளையாட ஆரம்பித்தார்னா அவர் அவுட் ஆக்க முடியாது, வேர்ல்டு கப்பை வின் பண்ணிடுவாங்க என்றும் இவர் மேக்ஸ்வெல் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. எங்களை விட சிறப்பாக அதாவது லெஃப்ட் திரும்பி விளையாடுற ரோஹித் சர்மா என்றும் மிகப்பெரிய லெவலில் பாராட்டியிருக்காரு. மேலும் இந்த மனசு தான் சார் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா, ரோஹித் சர்மா தான் நேற்று 121 ரன் அடிச்சாருங்க, 8 சிக்ஸர் அண்ட் 11 பவுண்டரி வீசினார். அவரோட சப்போர்ட் பண்ணது எந்த பேட்ஸ்மேனுமே will support பண்ணல. ரிங்கு சிங் அப்படி ஒரு ஜென்குரு மாதிரி MS Dhoni மாதிரி ஒரு 69 ரன் பிளாஸ்னாருங்க. 6 சிக்ஸர் 2 பவுண்டரி வீசினாருங்க. 39 பந்தில் 70 ரன் கிட்டத்தட்ட வீசினார் என்றே சொல்லலாம். ரோஹித் சர்மா என்ன பேசியிருக்காருன்னா இவர் குறித்து, அதாவது ரோஹித் சர்மாவுக்கு தான் man of the match award கொடுத்தாங்க, அவர் வாங்கவே இல்லைங்க. நான் மிகப்பெரிய சீனியர் பிளேயர், நான் விளையாடுவது என்ன சொல்கிறது அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் மற்ற பேட்ஸ்மேன்கள்லாம் டக்கு டக்குன்னு அவுட் ஆகும்போது ஆடுகளம் சூழலை புரிஞ்சு MS Dhoni மாதிரி இந்திய அணிக்கு ஒரு இன்னொரு தோனினா என்னை பொறுத்தவரை ரிங்கு சிங் தான். சின்ன வயசில் அவருக்கு காம் கம்போஸ் மைண்ட் இருக்குது, பவர் ஹிட்டராக இருக்கார், எந்த நேரத்துலையும் மேட்சை மாற்றக்கூடியவர். அதாவது கடைசியில் ஒரு 2 பந்தில் 12 ரன் அடிக்கணும் அந்த சுச்சுவேஷனில் கூட இவர் முடிச்சு கொடுத்துருவார். அந்த எபிலிட்டி தோனி மாதிரியே இவர்கிட்ட இருக்குது. தோனிக்கு அடுத்து ஒரு நம்பர் 1 ஃபினிஷராக நான் இவரை பார்க்குறேன்.
இந்திய டீமோட எதிர்கால T20 தோனினா ரிங்கு சிங் தான். அவர் எனக்கு will support கொடுக்க போய் தான் என்னால் மேலும் மேலும் அதிரடியாக ப்ளே பண்ண முடிஞ்சது. இந்த அவார்டு அவருக்கே போய் சேர வேண்டும் என்று அவர் கையில் கொடுத்துட்டு இவர் ஒதுங்கிட்டாருங்க. அதுதான் சொன்னேன், இந்த மனசு தான் சார் கடவுள்னு. ஏன்னா ஒரு கேப்டன்ஸ் இளம் பிளேயர்களை தட்டி கொடுத்தா தான் இந்த மாதிரி அவங்களோட பேட்டிங் திறன் வந்துட்டு மேம்படும். அதை எளிமையாக செஞ்சுட்டு போயிருக்காரு என்றே சொல்லலாம் நம்ம ரோஹித் சர்மா.